மேம், அட்சய திருதியைனா என்னன்னு சொல்றீங்களா?
அது அக்ஷய திருதியை. பொதுவா எல்லாரும் அக்ஷய திருதியை அப்படி மாதிரிலாம் சொல்லுவீங்க. அது அக்ஷய திருதியை. அதாவது அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள்ல வரும். சித்திரை மாசத்துல பொதுவா இது வரும், வளர்பிறையில வரும். இது வந்து ஸ்கந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த அக்ஷயம்ங்கிற வேர்டுக்கு மீனிங் என்னன்னா குறையாமல் இருப்பது அப்படின்னு சொல்லி அர்த்தம். க்ஷயம்னா குறையிறது, அக்ஷயம்னா குறையாம இருக்கிறது, தேயாமல் இருக்கிறதுன்னு சொல்லி அர்த்தம். இந்த நாள்ல நம்ம சில விஷயங்களை செய்யணும். ஏன்னா ஸ்கந்த புராணத்திலே சொல்லியிருக்காங்க, பொதுவா அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லி சொன்னாவே நம்ம கோல்டு வாங்குறது இதை பத்தி தான் நம்ம யோசிப்போம். ஆனா மத்த விஷயங்கள் வந்து தெரியறது கிடையாது. அந்த அன்னைக்கு வந்து நம்ம நிறைய வழிபாடுகள் செய்யணும். பொதுவா வந்து ஆலயங்கள் இருக்கு இல்லையா, அப்ப இந்த உழவார பணின்னுலாம் சொல்லுவாங்கல்ல, இந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்துறது, சுத்தமா வச்சுக்கிறது. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க போய் செய்யலாம். ஆலயங்களை போய் நீங்க பெருக்கலாம், கூட்டலாம், கழுவி விடலாம். சோ நீங்க இதெல்லாம் செய்யலாம். இது மட்டும் இல்லாம இல்லாதவங்களுக்கு நீங்க நிறைய தான தர்மங்கள் செய்ய முடியும். நிறைய வசதி இருக்கிறவங்க கோல்டு தியானம் தானம் பண்ண முடியும். இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாருனாலையும் கோல்டு வந்து இப்ப தானம் பண்ண முடியாது, அவ்வளோ காஸ்ட்லியா இருக்கு. சோ நீங்க வந்து அரிசி, பருப்பு, சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய செய்யலாம். பருப்பு வகைகள்லாம் கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம், தானியங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய தானங்கள் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு அது வந்து வளரும் அப்படிங்கக்கூடிய ஒரு அழகான ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த அக்ஷய திருதியை சாஸ்திரத்துல இருக்கு. இந்த சாஸ்திரத்திலே குறிப்பிடப்பட்ட ஒரு அழகான ஒரு சொல் தான் அந்த அக்ஷய திருதியை. இன்னைக்கு வந்து நீங்க எல்லாரும் அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு காலையில நேரமே எந்திரிச்சிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் படிங்க. எல்லாருமே கம்பல்சரி படிங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வர்றதுனால நீங்க எல்லாரும் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் காலை ஒரு முறை மாலை ஒரு முறை பண்ணி மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு ஆரத்தி பண்ணி பூஜை பண்ணிக்கோங்க. இந்த திருநாள்ல நிறைய விஷயங்கள் நடந்ததாக சொல்லுவாங்க. சோ அந்த அன்னைக்கு நீங்க வந்து அவல் வந்து பாயாசம் பண்ணலாம், நிறைய பாயாசம் பண்ணலாம். அதுல அவல் வந்து நிறைய பாயாசத்துல வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா குசேலர் அந்த அன்னைக்குதான் கிருஷ்ணருக்கு அவல் தானம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை தானம் பண்ண முடியும். இந்த மாதிரியான ஸ்வீட்லாம் செஞ்சு நிறைய இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம். எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். முதியோர் இல்லங்களுக்கு போயிட்டு நீங்க தான தர்மங்கள் பண்ண முடியும். அந்த அன்னைக்கு நீங்க முக்கியமா சொல்றது சாண்டிங். அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏஜனா பரியுபாசதே தேஷாம் அபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம்.
சோ கிருஷ்ணா சொல்றாரு, அனன்யாஸ் தொடர்ச்சியா சிந்தயந்தோமாம், எந்த ம- ஒரு மனிதன், ஏ ஜனா, எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியா நீ சிந்தனை பண்றானோ அவனுக்கு யோகமும் க்ஷேமமும் கொடுத்துருவேன். யோகம்னா இல்லாத ஒரு விஷயம், கிடைக்காத ஒரு விஷயம், அது யோகம்னு பேர். க்ஷேமம் அப்படின்னா கிடைச்ச விஷயத்த பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு பேர் க்ஷேமம்னு பேர். கிருஷ்ணா யோகமும் க்ஷேமமும் கொடுத்துருவேன்னு சொல்றாரு. அனன்யா சிந்தையந்தோமம், தொடர்ச்சியா சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தா. யார் ஒருவர் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நிறைய சாண்டிங் பண்றீங்களோ உங்களுடைய பக்தி வளரும். ஏன்னா ரொம்ப ஸ்பெஷலா ஒரு மனிதன் வளர்த்துக்க வேண்டிய குவாலிட்டிஸ்ல இந்த பக்திங்கிறது ஒரு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப எல்லாருமே அதை விட்டுடுறீங்க. ஸோ இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நல்லா பக்தி பண்ணுங்க. பாயிண்ட் நம்பர் ஒன்னு, நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு முடியுமோ பண்ணுங்க. இல்ல நீங்க நிறைய அன்னதானம் பண்ணுங்க. எந்த உணவு உங்களால ஈஸியா சமைக்க முடியுமோ சமைச்சு எடுத்துட்டு போய் இல்லாத இடத்துல கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து அஹ் நீங்க வந்து நிறைய சாண்டிங் பண்ணுங்க. கோவில்ல ஒரு உங்க ஃப்ரெண்ட்ஸ் இடம் எல்லாரும் கூட போய் இருந்து அந்த கோவிலை கூட்டுறது, பெருக்கிறது, தொடச்சி வைக்கிறது, இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. ஸோ எப்பவும் பகவான் நினைச்சிட்டே இருங்க. That's very very important. So thank you so much. பகவானுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கட்டும். ஏதாவது ஒரு சாண்டிங்கா உங்க கையில வச்சுட்டு சொல்லிக்கிட்டே இருங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஜெபமாலை எடுத்துக்கோங்க. அந்த அன்னைக்கு நாளைக்கு உட்காந்தீங்கன்னா நிறைய சாண்டிங் பண்ணுங்க. இறைவன் உங்க கூடவே இருப்பாரு, முழு அனுகிரகமும் உண்டு. எனக்கு தெரிஞ்ச அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மிக மிக முக்கியமான விஷயம் பகவானுடைய சிந்தனை தான். பூஜை ஏதாவது பண்ணலாமா மேம் அப்படின்னு சொல்லி சொன்னா கனகதார ஸ்தோத்திரம் படிங்க. படிக்கவே தெரியாது மேம் அப்படின்னு சொல்லி சொன்னா கேளுங்க. இப்ப நிறைய வசதி இருக்கு இல்லையா, கேளுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு காலையில எழுந்த உடனேயுமே எதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வளரும். சோ காலையில எழுந்த உடனேயும் நல்ல எண்ணத்தோட எழுந்துறீங்க, நல்லா இருக்கும் என் வாழ்க்கை, நான் சிறப்பா இருப்பேன், என்னுடைய குழந்தைங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க, என்னை சுத்தி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருப்பாங்க, எல்லாரும் நல்லா இருப்பாங்க கூடிய எண்ணத்தோட எழுந்துறீங்க. உங்க வாழ்க்கையில எப்போ சந்தோஷமா இருப்பீங்க. பகவான் உங்களுக்கு எல்லா விதமான செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கட்டும். நிறைய பக்தியோட நிறைய நல்ல விஷயங்களை நீங்க செய்யணும்னு சொல்லி பகவானை பிரார்த்திக்கிறேன். ஓம் தத். Thank you so much. Love you all dears. Radhe Krishna. நன்றி.